திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் வரலாற்று முறைப்படி திருஞான சம்பந்தரின் இருபதாவது பதிகத்தை பார்ப்போம். தலம் திருக்கலிக்காமூர், தற்போது அன்னப்பன்பேட்டை என்று வழங்கப்படுகிறது. பராசுர முனிவரால் வழிபட்ட தலம். தீராத வயிற்று வலி நீங்க வழிபட வேண்டிய தலம். பராசுர முனிவர் ஜோதிடத்தில் நல்ல புலமை பெற்றவர். ஜோதிடத்தை கற்க விரும்புபவர்கள், தொழிலாக கொண்டவர்கள் இத்தலத்து இறைவனை வணங்கினால் பலன் கிடைக்கும். வணிகன் ஒருவன் மீனவர் வலையில் சிக்கிய ஒரு அழகிய அம்பாள் சிலையை எடுத்து வந்து வழிபட அவனது தீராத வயிற்று வலி நீங்கியது. இன்றும் தீராத வயிற்று வலியால் அவதிப்படுபவர்கள் இத்தல இறைவனை வணங்கி வழிபட்டால் பலன் கிடைக்கும். திருஞான சம்பந்தர் இந்த ப பதிகத்தில் இத்தல இறைவனை வணங்கி துதிக்க துன்பங்கள் தொடராது என்றும், அத்துன்பங்களுக்கு காரணமான அனுபவித்து கழிந்தவை போக எஞ்சியுள்ள வினைகளும் அழிந்து போகும் என்று பாடுகிறார். சிவபெருமானை மனதால் நினைந்து போற்ற எக்காலத்தும் அழியாத புகழ் வந்து சேரும். சிவபெருமானை மெய்யுணர்வால் தொழுது போற்றுபவர்களை செல்வம் வந்தடையும். எந்தவித குறைவும் இல்லாமல் இருப்பார்கள். மேலும் செம்மையான சிவஞானம் உண்டாகும். இத்தலத்து இறைவனை வணங்கி போற்ற அவர்களை நோய்கள் வந்து அணுகாது என்று பலவிதமாக பாடியுள்ளார். இனி பதிகத்தை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். மடல்வரையில் மதுவிம்மு சோலை வயல் சூழ்ந்து அழகாரும் கடல்வரை ஓதம் கலந்து முத்தம் சொரியும் கலிக்காமூர் உடல்வரையின் உயிர் வாழ்க்கை ஆய ஒருவன் கழலேத்த இடர் தொடரா வினை ஆன சிந்தும் இறைவன் அருளாமே. மைவரைபோல் திரையோடு கூடிப் புடையே மலிந்து ஓதம் கைவரையால் வளர் சங்கம் எங்கும் மிக்கும் கலிக்காமூர் மெய்வரையான் மகள் பாகன் தன்னை விரும்ப உடல் வாழும் ஐவரை ஆசறுத்து ஆளும் என்பர் அதுவும் சரதமே. தூவிய நீர்மலர் ஏத்தி வையேத்து அவர்கள் தொழுதேத்த காவியின் நீர்வழி மாதவர் என்றும் கவினார் கலிக்காமூர் மேவிய ஈசனை எம்பிரானை விரும்பி வழிபட்டால் ஆவியுள் நீங்கலன் ஆதிமூர்த்தி அமரர் பெருமானே. குன்றுகள் போல் திரை உந்தி அந்தண் மணியார் தரமேதி கன்று உடன் புல்கி ஆய மானை சூழ் கவினார் கலிக்காமூர் என்று உணர் ஊழியும் வாழும் எந்தை பெருமான் அடி ஏத்தி நின்று உணர்வாரை நினையகில்லார் நீசர் நமன் தமரே. வானிடை வான்மதி மாடம் தீண்ட மருங்கே கடலோதம் கானிடை நிழலில் கண்டல் வாழும் கழிசூழ் கலிக்காமூர் ஆனிடை ஐந்துகந்து ஆடி நானை அமரர் தொழுதேத்த நாம் அடைவோம் வனம் அன்புதந்த நலமே நினைவோமே.
துறைவளர் கேதகை மீது வாசம் சூழ்வான் மலிதென்றல் கறைவளரும் கடல் ஓதம் என்றும் கலிக்கும் கலிக்காமூர் மறைவளரும் பொருள் ஆயினானை மனத்தால் நினைந்தேத்த நிறைவளரும் புகழ் எய்தும் வாதை நினையா வினை போமே. கோல நல் மேனியின் மாதர் மைந்தர் கொணர் மங்கிலியத்தில் காலமும் பொய்க்கினும் தாம் வழுவாது ஏற்றும் கலிக்காமூர் ஞாலமும் தீவலி ஞாயிறு ஆகிய நம்பன் கழலேத்தி ஓலமிடாதவர் ஊழி என்றும் உணர்வைத் துறந்தாரே. ஊர் அரவம் தலை நீள்முடியான் ஒலிநீர் உலகு ஆண்டு கார் அரவக் கடல் சூழ வாழும் பதியாம் கலிக்காமூர் தேர் அரவு அல்குல் அம் பேதை அஞ்சத் திருந்து வரை போர்ந்தால் ஆர் அரவம் பட வைத்த பாத முடையன் இடமாமே. அருவரை ஏந்திய மாலும் மற்றை அலர்மேல் உறைவானும் இருவரும் அஞ்ச எரி உருவாய் எழுந்தான் கலிக்காமூர் ஒருவரையான் மகன் மகள் பாகன் தன்னை உணர்வால் தொழுதேத்த திருமருவும் சிதைவு இல்லை செம்மைத் தேக உண்டு அவர்பாலே. மாசு பிறக்கிய மேனியாரும் மருவும் துவராடை மீக பிறக்கிய மெய்யினாரும் அறியார் அவர் தோற்றம் காசினி நீர்த்திரள் மண்டி எங்கும் வலமார் கலிக்காமூர் ஈசனை எந்தை பிரானை ஏத்தி நினைவார் வினை போமே. ஆழியுள் நஞ்சமுது ஆரவுண்டு அன்று அமரர்க்கு அமுதுண்ண ஊழிதொறும் உளரா அளித்தான் உலகத்து உயர்கின்ற காழியுள் ஞான சம்பந்தன் சொன்ன தமிழால் கலிக்காமூர் வாழி எம்மானை வணங்கி ஏத்த மறுவா பிணிதானே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அழகம்மை உடனமர் அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. இனி பதிக பலனை பார்ப்போம். சீர்காழியில் அவதரித்த ஞானசம்பந்தன் அருளிய இத்தமிழ் பாமாலையால் திருக்கலிக்காமூர் என்னும் திருத்தலத்தில் வாழும் எம் தந்தையாகிய சிவபெருமானை வணங்கி போற்ற நோய்கள் வந்து அணுகா என்று பதிகப்பலனை பதினோராவது பாடலில் கூறியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.